ஹலோ, இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு வறுவலுக்கான இது பார்க்க போகிறோம்.
தேச மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம்.
தேச மீன் குழம்பு. தேச மீன் குழம்புக்கு புளியை கரைச்சிட்டு அதில் மிளகாய் தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அதோட தேங்காய் சோம்பு அரைச்சி அதில் சேர்க்க போகிறோம். இதை அனைத்தையும் சேர்த்துட்டு குழம்ப கரைச்சிக்கிட்டு, எனக்கு வந்து சின்ன ஸ்பூனாக வச்சுக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகும் போடுறதுக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு தேங்காயும் சோம்பும் அரைச்சிக்கணும். அது வந்து வறுவலுக்கும் அதில் போட்டுப்பேன், குழம்புக்கும் போட்டுக்கிறது. போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமா குழம்பு தாளிக்கணும். குழம்பு தாளிக்கும் போதே ரெண்டு அடுப்பு பற்ற வச்சு ஒன்றில் மீன் வறுவலும் ஒன்றில் வந்து குழம்பும் போட்டுக்க வேண்டியதான். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நான் வந்து கறிவடகம் போடுவேன். கறிவடகம் போட்டுட்டு அது நல்லா வெடித்து வரணும். வெடித்து வந்ததும் அதில் வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் வெங்காயத்தை சேர்த்துட்டு அதை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கணும். நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கணும் வெங்காயத்தை. அதை வதக்கும் போதே இந்த பக்கம் மீனையும் வறுத்துக்க வேண்டியதான். மீன் மொத்தமாக போட்டோம்னா ஒழுங்காக வராது, மொறு மொறுன்னு வராது. அதனால தான் ஒன்று ஒன்றா போடணும். தோசைக்கல்லில் போட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு பெரட்டுறதுக்கு. அதனால தோசைக்கல்லில் போடுறது. சில பேர் பொரித்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பாங்க, அது நமக்கு பிடிக்காது. இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு வறுக்க தான் பிடிக்கும். நல்லா ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வெந்து வரணும்.
பக்கம் குழம்பு வதங்கும், ஒரு பக்கம் மீன் வெந்துக்கிட்டு இருக்கும். ரெண்டுமே வேலை ஒன்றா முடியும். நமக்கு நல்லா வெந்து வெங்காயம் செவந்து வந்தால் தான் குழம்பு வாசமாக இருக்கும். நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கணும். அதை வெங்காயம் செவந்து வர்ற அளவில் இந்த தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை அதை வந்து அதில் சேர்த்துடணும். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து வெங்காயம், த தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் நல்லா வெந்து அந்த வெங்காயத்தோடையே சேரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கி வரணும். அந்த டைமில் குழம்பு எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றிட்டு இது கொதிக்கணும். நல்லா கொதிக்க விட்டு மீன் போடணும். கொதிக்கிறதுக்குள்ளே இந்த மீனும் பரட்டி போட்டாச்சு. மீன் பரட்டி போட்டு நல்லா வேக விட்டுட்டு குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதித்து அதில் மீன் போட்டு அதை நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டோம்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இது வந்து கடல் மீன். நமக்கு வந்து கடல் மீன் கிடைக்காது, எப்போ வந்தால் கிடைக்கும். கிடைக்கிற டைமே வாங்கி வறுத்து குழம்பு வச்சிடுறது. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி கொதிச்சு வரையில மீன் அள்ளி போட்டுற வேண்டியதுதான். மீனை போட்டு மூடி வச்சு நல்லா ரெண்டு கொதி கொதிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்போ மீன் நல்லா வெந்து அந்த குழம்பெல்லாம் அதில் சேர்ந்துருக்கும். தேச மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மாறுற அளவுக்கு கொஞ்சம் நம்ம குழம்ப கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அது வந்து நல்லா வெந்து வரவும் அது நல்லா இந்த பக்கம் மீனையும் எடுத்துட்டு வேறு மீனை போட்டுட்டு அதையும் கொதிக்க விட்டுக்கிட்டு இருப்போம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் இந்த மீன் வறுத்தோம்னா. அதுக்கு தான் இந்த மீனை வந்து வறுத்துறது. இதுக்கு வந்து தேங்காய் சோம்பும் அரைச்சி போட்டுக்கணும். இது வந்து ஷார்ட்டில் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோ, பார்த்துக்கோங்க வேணுங்கிறவங்க.
மீன் வறுவலுக்கு மட்டும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நல்லா வெந்து வரையில அந்த குழம்பும் நல்லா கொதிச்சிரும். கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு இறக்கி ஊற்றி வச்சுட்டு சாப்பாடை பரிமாறிட வேண்டியதுதான். நல்லா கொதிச்சுட்டு ஆ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே அழகாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு குழம்பும் மீன் வறுவலும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.